ஹாய் கைஸ், நான் தான் T G B rap பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு வைங்களேன், ஒரு தரமான மேட்சை தான் கொண்டு வந்திருக்கேன். இறங்குன இடத்துல எவ்வளோ பெரிய ஃபைட் நடக்க போகுது அப்படின்னு பாருங்க. இந்த இடமே ரத்த கலரி ஆக போகுது. ஓகேங்க, இப்போ நான் இறங்கிட்டேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கண்ணுமே கிடைக்கல. நான் ஒன்று நினச்சிட்டு வந்தேன், கடைசியில் எனக்கு ஃபேமஸ் தான் கிடச்சிது. அடப்பாவி, இன்னொன்று பின்னி வந்து சுற்று போட்டான் மாப்பிள்ள, காவண்ணனை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பின்னாடி விடியான்ட்டாங்க. கடைசியில் பார்த்தா அவன் நம்பாலு. அந்த இடத்துல நான் உண்மையிலே பயந்தது உண்மைதான். கன் எடுக்க பார்த்துட்டு எப்படி ஓடணும் பார்த்தீங்களா? அந்த இடத்துல ஆக்சுவலாக நான் உண்மையிலே பயந்துட்டேன். அவன் ஏன் ஆளுன்னு எனக்கு தெரியாது, கடைசியில் தான் எனக்கு தெரியும். ஒரு சூப்பராக அடிச்சிட்டு வாங்கடா வாங்கடா மாப்பிள்ள அடிச்சு தூக்க போகிறான்டா, வாங்கடா வாங்கடா என்னமோ பண்ணுறாங்கடா வாங்கடா கேரக்டர்லாம் போடுறேன், ரெட் கலரில் லைட் எரியுது வாடா அப்படின்னு சொல்லி அவங்கள பர பரமன்னு பறக்க வச்சு கீழே கூட்டு வந்தா கடைசியில் வாழை போட்டு காப்பாற்றி விட்டாங்க. அட பொறுக்கி வேலை இங்கே இருங்கடா, வாழை உடச்சிட்டு வரேன், இங்கிட்ட யாராவது காப்பாற்றுங்க, ஐயோ தெண்டகாரத்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு மாதிரி கடுப்பாயிட்டுங்க. அந்த இடத்துல ரொம்ப நேரமாக தேங்கி நின்றுட்டேன். என்னடா வளைச்சிட்டு அடிக்கிறீங்க, அண்ணனுக்கு ஒரு கில்லு கொடுங்கடா, கஷ்டப்பட்டு ஒருத்தன் டவுன் பண்ணுடா, அந்த கில்லை கொடுத்துருங்கடா. ஐயோ நல்ல வேலைங்க, இந்த இடத்துல ஒரு பொம்பளை புள்ளைய அடிச்சு டவுன் பண்ணியாச்சு. இந்த இடத்துல கில்லும் எடுத்துட்டேன். நல்ல கன்று, சரியான லுட்டு. எனக்கு எக்ஸமைட்டு இந்த கண்ணில் வெறித்தனமாக வரும். புல்லு காம்பவுண்டு மேலே ஏறிட்டு அட்டி உரிச்சு கட்ட போகிறேன் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு. கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனையும் சிக்கவே இல்லை. எங்கடா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கட்ட மேலாம் ஏறி வளைச்சு வளைச்சு சுற்றிட்டு இருந்தால் காயின் பொறுக்கிட்டு இருக்காங்க அவன் டீம்மேட்டை காப்பாற்றுறதுக்கு. விட்டுக்கிட்டு செவுல்லே ஒரு அட்டி அடிச்சேன் பாருங்க. அந்த மாதிரி அடி யாருமே அடிக்க முடியாதுன்னு சொல்ல மாட்டேன், எல்லாரும் அடிச்சுட்டு தான் இருக்காங்க. இதில் ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஒரு டம்மி பீஸ் அவன் ஏதோ டீமை காப்பாற்றுறதுக்காக வந்தான், அவனை கொன்னுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீமா சக்தியில் வந்து கீழே ஒருத்தனை எதிர்பார்க்காத நேரத்தில் அடிச்சிட்டேன். என்னை பார்த்துருந்தான்னா தப்பிச்சிருப்பான். அதுக்கப்புறம் நம்ம டீம்மேட்டு எல்லாம் பெரிய பெரிய பிளேயர்லாம் இறக்கி இறக்கியிருக்காங்க, எல்லாம் பெரிய டோர்னமெண்ட்டு கையெல்லாம் இறக்கியிருக்கோம். அவங்க எல்லாம் விட்டிங்கன்னா கண்டுபிடிக்கிறதுக்கே நாலு நாள் ஆக்கிடுவாங்க. எனிமையை தப்பிச்சிட்டாங்கன்னா ஏதோ கண்ணு தெரியாத குருட்டு பயிர்கள் வச்சு விளையாண்டுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாழை போட்டு நம்மளால் ஏறிக்கிட்டு இருக்காரு. இந்த கில்லி எனக்கு தான்டா அப்படின்னு சொல்லி கருவம் கட்டிட்டேன். கருவம் கட்டி வச்சு கல கழுத்த இருக்கலாம்னு பார்த்தா நல்ல வேலைங்க, அவன் அடிச்ச டேமேஜ் எனக்கு கில்லு வந்துருச்சு. மாப்பிள்ளை ரொம்ப நன்றி, உங்களெல்லாம் கூட்டிகிட்டு வர்றது எனக்கு தான் ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மாதிரி ஓசி கில்லு எடுக்கலாம்ல, அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஹிட்லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிட்டு மேலே போயிட்டோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து எங்கே இருக்கானே எங்களுக்கு கண்ணு தெரில. கடைசியில் பார்த்தா ஒரு கும்பலே இருக்கடா மாப்பிள்ளை சீக்கிரம் வாங்க, எல்லாம் ஒரு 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 வெறித்தனமாக சுற்றுறாங்க அண்ணனை குழாய் இருக்கிறதுக்கு சீக்கிரம் வாங்கடா, அவங்க குழாயை நம்ம மறுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாற்றமெல்லாம் போட்டு குருட்டாம்போக்கில் அடித்தேன். கடைசி வரைக்கும் சிக்கவே இல்லை. மாப்பிள்ளை பிண்டி வந்துரு, இதுக்கு மேலே நமக்கு ஆபத்து, நம்ம கொட்டையை அறுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு லேக்காக பின்னாடி வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்னடா அவ்வளோ வேகமாக ரஷ் பண்ணி வர, நல்ல வேலைங்க ஒரு சரியான ஹெட்ஷாட்டு, உன் டீமேட்டை கூப்பிடு சீக்கிரம் வர சொல்லு, பொழந்து கட்டுறா வர சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் நம்மளை அடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான். நம்மளை அடிக்கிறதுலாம் சாதாரண இல்லை, சர்வ சாதாரண இல்லை தங்கம், நாங்கள்லாம் வேற மாதிரி பண்ணுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரியான ஒரு ஹெட்ஷாட் வச்சோம் பாருங்க. எக்ஸாம் ஆயிட்டுனா எக்ஸாம் ஆயிட்டு தான். சி குரோஸாக மாற்றிட்டோமா, இது தெரியாமல் வெறித்தனமாக வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோமே நம்ம. ஐயோ பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க. நல்ல வேலைங்க அவன் டீம்மேட் இன்னொருத்தன் ஹீல் பண்ணிக்கிட்டு இருந்தான். சரின்ட்டு அவன் வாழை உடச்சி அவனை அடித்து கொளுத்திக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஹீலே பண்ணி விட்டாங்க அவன். சரி வாழை உடச்சி எப்போ அடிப்போம் அப்போ அடிப்போம் நானும் பார்க்குறேன். அவன் அடி தான் ஏன் என் மேலே உழுவுதே தவிர்த்து என் அடி அவன் மேலே உழுவவே இல்லை. எங்கடா ஹைடா ஹைடா அடிக்கிறான். சரி வாழை ஓகே வாழை போட்டு ரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாழை போட்டு ஏறலான்னு பார்த்துக்கிட்டு இருந்தான். அவன் என் வாழை தரமாக அடிச்சு உடைக்கிறான். சரி ஏதாச்சும் பண்ணணுமேடா, ஏன்டா டீமெட்டு பின்னாடி வாங்கடா தற்குறீங்களா, அடப்பாவீங்களா, இவங்கள வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது, நெருப்பெல்லாம் விட்றான்டா, சீக்கிரம் வாங்கடா அப்படின்ட்டு அப்படியே ரிவர்ஸ் அடிச்சிட்டேன். நம்ம ஆளுங்க வரட்டும், கை வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம உள்ளே உள்ளே ஏறணும்னு வச்சுங்களேன் பொழந்து கட்டிடுவாங்க. ஏன்னா நான் மேலே வேறு ரிவ்யூ பண்ணி விட்டான். சப்போஸ் பின்னாடி இறங்கி வச்சு குத்தி குத்தி கிழிச்சு எடுத்துட்டாங்கன்னா வேண்டாம், நமக்கு இந்த விஷப்பரிச்சை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்மளை தேடி வந்தாங்க. நான் கவர் எடுத்துட்டேன். அந்த கார் மேலே ஒருத்தன் இருந்திருப்பான் உங்களுக்கு, அவனுக்கும் அடி. அவன் என்னன்னு தெரியல, ஸ்டாச்சு ஆகிட்டானா இல்லை அவன் டீமெட்டை ஏறி ஏறுன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கானான்னு தெரியல, ஸ்டாச்சு தான் போல இருக்கு. அவனை கில் எடுத்துட்டேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து பார்த்தாச்சு. ஹிட்லிஸ்ட் இது என்னமோ எரியுதுங்க, கேரக்டர்லாம் போட்டு பார்த்தாச்சு. சரி ரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் வாங்கடான்னு சொல்லிட்டேன். இவங்களும் கும்பலாக வந்துட்டாங்க பின்னாடியே. இவன் லூட்டை லைட்டாக வச்சு ஒரு நக்கு நக்கிட்டு அதுக்கப்புறம் நேராக ஏறினா மாப்பிள்ளை சீக்கிரம் போங்க அவன்ட்டு கொன்னுட்டேன் அப்படின்ட்டாங்க. என்னடா கொன்னுட்டீங்களா, இருங்கடா நான் வரேன்டா இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போய் வாழை பின்னாடி பார்க்குறேன். என்ன நடந்துச்சுன்னு நீங்களே பாருங்க. ஆக்சுவலாக அந்த இடத்துல எவனுமே இல்லை, எல்லாரையும் கில் எடுத்து விட்டாங்க. சரி எனக்கு ஒரு கில்லு விட்டுருக்கலாம், சரி ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாருங்க ஜூமிங்கில் போகிறோம் பார்த்தீங்களா, சைடில் வேற ஒருத்தர் இருக்கான், அவனை நான் கவனிக்கவே இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன, நான் வீடியோவில் தான் காமிச்சேன், நான் அவனை பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் அந்த இடத்துல இருக்கானா என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கருப்பாக ஒரு உருவம் அசைஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்கோப்பு போட்டுட்டு இருந்திருப்பான் போல இருக்கு. சரின்ட்டு அவனை கில்லு எடுத்துட்டேன். பாருங்க இது ஸ்னைப்பர் வச்சிருப்பான் போல இருக்கு. டக்குன்னு நல்ல வேலைங்க ஜஸ்ட் மிஸ் தூக்கிட்டேன், இல்லைனா என்னையே தூக்கியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாப்பிள்ளையெல்லாம் எவனாவது ஹீல் பண்ணியிருக்கானா செத்துருக்கானான்னு பார்த்தா கடைசி வரைக்கும் எவனும் சாவலை. எவனா சாவுங்கடான்னா உள்ள வந்த வேகத்துக்கு எவனோ ஒருத்தர் செத்துட்டாங்க. அவனை நான் டவுன் பண்ணிட்டு கில் எடுத்துட்டு மாப்பிள்ளையை தூக்கி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரியான அடி வச்சுட்டான் எனக்கு. சரி தூக்கி விட்டு நான் உள்ளே வந்துடுறேன்டா, இதுக்கு மேலே தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை ஹீல் பண்ணி விட்டேன். செத்தவனை ஹீல் பண்ணி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம் உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் சுற்றி சுற்றிலாம் போவேன். ஏன்னா அவங்க வளைச்சி வளைச்சி போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே கையை வைக்கல. ஃபஸ்ட்டு அவங்க உள்ளே போட்டோம், ஏன்னா ஒரு கில்லு கிடச்சிச்சு, இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு தேவையானது எல்லாத்தையுமே எடுத்து வாங்கிக்கிட்டேன். பார்த்தா எனிமி சுற்றி நிற்கிறாங்க, ஸ்கைலர்லாம் போட்டு அடிக்கிறாங்க. இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழை ஒன்று போட்டு வெளுத்து கட்டலான்னு பார்த்தா கடைசியாக இந்த அதே இடத்துல நின்றுட்டாடா அடிப்பேன், நான் தான் இடம் மாத்திரேன்னா நீ மாதிரி இடம் மாத்தேன்டா, என்ன இப்படி அடிக்கிறீங்க நீங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு புது பிளேயருங்க அவங்களுக்குலாம் என்ன தெரியும், மழை மாதிரியெல்லாம் முன்னாடி மாதிரிலாம் விளாண்டுருந்தாங்கன்னு வச்சுங்களேன் அப்படியே சிரிக்கி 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 அடிச்சிருவோம் நாங்களாம். நம்மளே சிரிக்கி நம்மளே சிரிக்கி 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 அடிப்பாங்க. நம்ம போய் இன்னொருத்தனை சிரிக்கி அடிக்கிறேன்னு சொல்லலாமா? அந்த வார்த்தை வாயிலேருந்து வரலாமா முதல்ல? சரி ஓகே, இருக்கிற லூட்டெல்லாம் நல்லா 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 டைப்பு போல் இருக்கு. எல்லாம் ஏகப்பட்ட லூட்டு வச்சு கும்பலாக வச்சு அடித்து கொளுத்திட்டானுங்க. மாப்பிள்ளை அண்ணனை மண்டே ஓப்பன் பண்ணிட்டாங்க, அண்ணனை கபாலத்தை ஓப்பன் பண்ணிட்டாங்க, சீக்கிரம் அண்ணனை காப்பாற்றுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னால் ஒரு நண்பர், அருமையான நண்பர், அவர் வந்து என்னை காப்பாற்றுறதுக்காக சுற்றி எல்லாம் வால் போட்டு என் உசுரை கொடுத்து என் உசுரை காப்பாற்றினாரு. என் உசுரோட சேர்த்து இன்னொரு உசுரையும் காப்பாற்றினாரு.
ஆனால் அவர் வந்து அந்த இடத்துல அவர் மர்டர் பண்ண பார்த்தாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை தப்பிச்சிட்டாப்புல. அதுக்கப்புறம் அடி சுழுந்துக்கிட்டு இருக்கு, அவருக்குமே சண்டை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் என்ன பண்ணேன், இதுக்கு வந்துட்டேன், புல்சை வந்துட்டேன். புல்சையில் போய் இறங்கினா, என்னடா மாப்பிள்ளை உன்னை பார்க்கவே இல்லை, யார் அக்கா இரு செத்த நேரம் இருடி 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 வள வாழை போட்டுக்கிறேன்டி இருடி நின்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே நிற்கிறானே தெரிலங்க. வளைச்சிக்கிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டா. எனக்கு உழுவு வெட்டி அடி பாவி பாய் அவன் வாங்கிட்டான், இல்லைன்னா நான் என்னையே கொண்டிருப்பாங்க. சரின்ட்டு இருந்ததே கொஞ்சம் எழுத்து, அவன் கொஞ்சம் அடியை வாங்கிட்டான், இல்லைன்னா நான் செத்துருப்பேன். சரின்னு பார்த்தா இங்கிட்டு வாழை உடச்சிட்டான். இருந்த கடைசி வாழையும் போட்டு இங்கிட்டு பார்த்தா அங்கிட்டு அடிக்கிறான், அங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு அடிக்கிறான், நாலா பக்கட்டும் அடிச்சு சுற்றி கிழிச்சிட்டானுங்க. அட பாவிங்களா டேய், ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ரொம்ப நேரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் மாப்பிள்ளை மறுபடியும் அவர் அங்கே உள்ள ஆளெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எங்களை ஹீல் பண்ணி விட்டுட்டு அவர் செத்து போயிட்டார். நல்ல மனுஷங்க, உசுரை கொடுத்து உசுரை விட்றான் பார்த்தீங்களா, அவனுக்கு தாங்க சல்யூட் அடிக்கணும். சல்யூட். உங்கள் பேர் கூட தெரியாதே நண்பா, கண்ணு தெரியலையே நண்பா, ரொம்ப நன்றி நண்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா டபுள் டோர் வீட்டுக்கு வந்தோம். டபுள் டோர் வீட்டுக்கு வந்தால் சுற்றி நான் இறங்குனது உனக்கு பொறுக்கலையா, உனக்கு எங்கடா வேர்த்து வடியுது, இர்றா கொஞ்சம் கன் எடுத்துட்டாவது அடிச்சுக்கலாம் அப்படின்னா மேலே வேற எனிமி சுற்று போட ஆரம்பிச்சிட்டாங்க. மாப்பிள்ளை உள்ளே வந்து ஒளிஞ்சிரு, நம்மளை பயங்கரமாக அடிக்கிறாங்க சுற்றிக்கிட்டு. மாட்டினோம்னு வச்சுக்க கிழிச்சிருவாங்க, கிழிச்சு உப்பு கண்டம் போட்டு மஞ்சத்தூளை தடவி காய வச்சிருவாங்க. மரியாதையாக உள்ளே வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இபி எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு உள்ளே வந்து ஒளிஞ்சோங்க. ஆனால் எங்களை கண்ட இடத்துல அடிக்கிறாங்க, பார்த்தாலே அடி விழுவுது, டம்மா டும்மி டும்மி டம்மால்னு அடி விழுவுது. மாப்பிள்ளை வாழை உடச்சிட்டான்னு நினச்சிட்டு மேலே போனால் நல்ல வேளை என்னைய புதைச்சிருப்பான். டேய் ஏதாச்சும் பண்ணுங்கடா, அடிக்கிறான்டா பயங்கரமா அப்படின்னு சொல்லிட்டு ஈபியை மாற்றி மாற்றி ஹெல்த் ஏற்றிக்கிட்டு இருந்தேன். இவனும் ஓடுறான் நானும் ஓடுறான், வச்சான் பாருங்க ஒரு அடி டிமீர்னு அப்படியே கிழிஞ்சிட்டு பல்லெல்லாம். அதுக்கப்புறம் அண்ணனை காப்பாற்றி விட்டு அது செத்து போயிட்டு வாள் இல்லைடா வாள் இல்லை, வாழை உடைக்கிறாங்களே வாழை உடைக்கிறாங்களே, போனால் போது உசுரை போயிட்டு போயிட்டு போகுதுன்னு அந்த உசுரை காவு கொடுத்துட்டு என் உசுரையும் நான் காவு கொடுத்துட்டேன். சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப்.